அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தான் இராணுவ தலைமை தளபதி மீண்டும் அமெரிக்காவுக்கு பயணம். பாகிஸ்தான் இராணுவத்தின் தலைமை தளபதி அசீம் முனீர் இந்த வாரம் மீண்டும் அமெரிக்கா செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நான்கு நாட்கள் போர் தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதற்கு தானே காரணம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார். கடந்த மே மாதம் நடைபெற்ற இந்த தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் தற்போது இரண்டாவது முறையாக பாகிஸ்தான் இராணுவ தலைமை தளபதி அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்வதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த வாரம் அவர் அமெரிக்கா செல்வார் என கூறப்பட்ட நிலையில் இந்த பயணத்தில் அந்நாட்டின் உயர் தலைவர்களை சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இது குறித்து வாஷிங்டனில் உள்ள பாகிஸ்தான் தூதரகம் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஜூன் மாதம் ஆசிம் முனீர் ஐந்து நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்று அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்பை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது வெள்ளை மாளிகையில் அவருக்கு அதிபர் ட்ரம்ப் விருந்தளித்தார். பெரும்பாலும் ஒரு நாட்டின் தலைவருக்கு மட்டுமே வழங்கப்படும் இந்த மரியாதையானது பாகிஸ்தான் இராணுவ தலைமை தளபதி ஆசிம் முனீருக்கு வழங்கப்பட்டது சர்வதேச அளவில் பேசுபொருளானது. தற்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான முறுகல் நிலை நீடித்து வரும் சூழலில் பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அமெரிக்க விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அதிக வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்த சூழ்நிலையில் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கி வரும் இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரியை ட்ரம்ப் விதித்துள்ளமையால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல் வெடித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யாவுக்கு சென்று விளாடிமிர் புடினை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து இந்தியாவுக்கு மாத இறுதிக்குள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வருகை தர இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வதை பெரும்பாலும் புடின் தவிர்த்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ரஷ்யா சென்றிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் புதினை சந்தித்து நேரில் அழைப்பு விடுத்த சூழ்நிலையில் ரஷ்யா விரைவாக இந்த பதிலை வழங்கியுள்ளது. மேலும் இம்மாத இறுதி நேரத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் அதற்கேற்றாற்போல் தேதிகளும் மாற்றியமைக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. ரஷ்யாவிடம் நீண்ட காலமாகவே கச்சா எண்ணெய் வாங்கி வரும் இந்தியா உள்ளிட்ட மற்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து ரஷ்ய எண்ணெய் வாங்கும் பல நாடுகளை தவிர்த்து இந்தியா மீது மிகப்பெரிய அளவிலான வரி விதித்துள்ளமை இந்தியா முழுவதும் மிக பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க பொருட்கள் அனைத்தையும் பகிஷ்கரிக்க வேண்டும் என இந்தியாவுக்குள் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் இந்த வரி நடவடிக்கையானது இந்தியா மட்டுமின்றி உலக பொருளாதார நாடுகளிடையே பெரும் பேசுபொருளாகியுள்ளது. இந்நிலையில்தான் இந்தியாவின் நட்பு நாடான ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவுக்கு நேரடியாக வருகை தரும் அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியாங் மாகாணத்தில் தொங்கு பாலத்தில் இருந்த கேபிள்கள் அறுந்து விழுந்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தார்கள். முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சீனாவின் ஜின்ஜியாங்கில் உள்ள ஒரு அழகிய சுற்றுலா தலமான ஷியாட்டா பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேபிள் உடைந்த பிறகு பாலம் ஒரு பக்கமாக சாய்ந்தது. மேலும் சுற்றுலா பயணிகள் குழு அங்கு தொங்குவதை காணொலியில் படம் பிடித்தார்கள். விபத்தை தொடர்ந்து அதிகாரிகள் சுற்றுலா பகுதியை தற்காலிகமாக மூடிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா தமது நாட்டின் மீது விதித்துள்ள ஐம்பது சதவீத மேலதிக வரிக்கு எதிராக பிரேசில் உலக வர்த்தக அமைப்பிடம் முறையிட்டுள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று அந்த நாடு தமது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்தும் அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக தளம்பல்களை குறைக்கும் முகமாக மேலதிக வரி விதிப்பை மேற்கொண்டு வருகின்றார். இதன் அடிப்படையில் அவர் பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் ஐம்பது சதவீத வரியை அறிவித்திருக்கின்றார். எனினும் இந்தியா இந்த விடயத்தில் அமைதியான எதிர்ப்பை காட்டி வருகின்றது. அத்துடன் தமது தேசிய நலன்களுக்காக தொடர்ந்தும் செயற்படப் போவதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை கொள்வனை செய்வதை மையப்படுத்தியே தமது நாடு மீது அமெரிக்கா வரியை விதிப்பதாக குறிப்பிட்டுள்ள இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து அமெரிக்காவும் கொள்வனவுகளில் ஈடுபடுவதை சுட்டிக்காட்டி அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வெளிநாடுகளுக்கு செல்வோர் திரவத்தன்மை கொண்ட பொருட்களை கொண்டு செல்வதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய விமான நிலையங்களில் பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு திரையிடல் முறையில் புதிய மாற்றம் மேற்கொண்டு வருவதால் திரவ கட்டுப்பாட்டை நீக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பயணிகள் முன்னர் கடுமையாக பின்பற்ற வேண்டியிருந்த நூறு மில்லிமீட்டர் திரவ கட்டுப்பாடுகள் படிப்படியாக நீக்கப்பட உள்ளது. புதிய சிடி ஸ்கேனர் கருவிகள் வெடிபொருள் கண்டறிதல் திறன் கொண்டவையாகும். இவை இரண்டு லிட்டர் வரை உள்ள திரவங்களை ஸ்கேன் செய்யும் திறனை கொண்டுள்ளது. இதன் மூலம் ஷாம்போ, பற்பசை உள்ளிட்ட பொருட்களை சிறிய போத்தல்களில் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். பெர்லின், ரோம், ஆம்ஸ்டர்டாம், மிலான் போன்ற சில முக்கிய விமான நிலையங்களில் இந்த மேம்பட்ட ஸ்கேனர்கள் நிறுவப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே இங்கு விரைவில் புதிய விதிகள் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியமும் அதன் சிவில் விமான போக்குவரத்து அமைப்பும் இணைந்து தொழில்நுட்ப சோதனைகளை வெற்றிகரமாக முடித்துள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளார்கள்.
அமெரிக்கா முழுவதும் தற்காலிக விமான சேவையை நிறுத்திய யுனைடெட் ஏர்லைன்ஸ் காரணம் என்ன? அமெரிக்காவின் பிரபலமான நிறுவனமான யுனைடெட் ஏர்லைன்ஸ் விளங்குகின்றது. இந்த நிறுவனம் மூலம் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் விமான பயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்நிலையில் நேற்று ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பல விமானங்களை அவசரமாக தரையிறக்கியது. இதனால் ஆயிரக்கணக்கில் பயணிகள் அவதிக்குள்ளானார்கள். இதனைத் தொடர்ந்து டென்வர், நியூயார்க், பாஸ்டன் மற்றும் சிகாகோ உள்ளிட்ட விமான நிலையங்களில் விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. சமீப காலமாக தொழில்நுட்ப கோளாறு அமெரிக்காவின் விமான போக்குவரத்து துறையை பாதிக்கும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. கடந்த மாதம் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஒரு தொழில்நுட்ப பிரச்சனையால் பாதிக்கப்பட்டது. இதனால் அதன் விமானங்கள் பல மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டமையால் பயணிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகி இருந்த சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்காவில் இதுபோன்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சயாத் என்ற புதிய கப்பல் ஏவுகணையை ஏமன் ஹவுதி படைகள் வெற்றிகரமாக பரிசோதித்து அதிகாரபூர்வமாக ஏமன் படையில் சேர்த்துள்ளதாக அறிவித்துள்ளார்கள். இந்த ஏவுகணை எண்ணூறு கிலோமீட்டர் தாக்கும் வரம்பை கொண்டுள்ளது மற்றும் ரேடாரை தவிர்த்து நகரும் இலக்குகளை அதிக துல்லியத்துடன் தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இருநூறு முதல் முன்னூறு கிலோ போர்முனையை சுமந்து செல்கின்றது. அதன் குறைந்த உயரப்பரப்பை கண்டறிவது அல்லது இடைமறிப்பது மிக கடினம். சயாத் ஏவுகணை செங்கடல் மற்றும் அரேபிய கடல், இந்திய பெருங்கடலில் உள்ள கப்பல்களை குறிவைக்க முடியும் என்றும், மேலும் அதன் செயற்கைக்கோள் வழிகாட்டுதல் கடல் மற்றும் தரை இலக்குகளை தாக்க அனுமதிப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணைகள் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிராக தங்கள் கடல்சார் தடுப்பை மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பதுடன் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இந்த ஏவுகணைகள் அமையும் என்றும் ஹவுதி படைகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பதன் மூலம் இந்தியாவுடனான வர்த்தக பதட்டங்களை மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளார். இந்தியா மீதான வரி ஐம்பது சதவீதமாக உயர்வடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த நடவடிக்கை ரஷ்யாவின் எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்வதை தடுக்காதென்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. சமீபத்தில் ட்ரம்புடனான தனது சொந்த மிக கடுமையான வரிப்போரிலிருந்து மீண்டு வந்த சீனா இந்தியாவுக்கு தன்னுடைய வலுவான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. சீன தூதர் ஷூபை ஹோங் ரம்பை கொடுமைப்படுத்துபவர் என்றும் உலக பொருளாதாரத்தை சிதைக்கும் நபர் என்றும் பகிரங்கமாக அழைத்தார். மேலும் கொடுமைப்படுத்துபவருக்கு ஒரு அங்குலம் கொடுத்தால் அவர் ஒரு மைல் தூரம் செல்வார் என்று இந்தியாவை எச்சரித்துள்ளார். புதுடெல்லி அமெரிக்க வர்த்தக அழுத்தத்திற்கு அடிபணிய வேண்டாம் என்று சீனா வலியுறுத்தியுள்ளதுடன் ரஷ்யாவை போன்று அமெரிக்காவினுடைய வர்த்தக போரில் இந்தியாவுக்கு சீனா முழுமையான ஆதரவை வழங்கும் என்பதை சீனா வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.